திமுகவில் முக்கிய அமைச்சராக இருக்கக்கூடிய ஐ. பெரியசாமி அவர்களின் ஊழல் வழக்கை லஞ்ச ஒழிப்புத்துறை முறையாக விசாரணை செய்யாமல் அதிகாரத்தில் உள்ளவர்களுக்கு பச்சோந்தி போல லஞ்ச ஒழிப்புத்துறை நடவடிக்கை இருப்பதாக நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் கடுமையான விமர்சனத்தை கொடுத்திருக்காரு. திமுக மற்றும் அதிமுக முன்னாள் இந்நாள் அமைச்சர்களின் ஊழல் வழக்கை லஞ்ச ஒழிப்புத்துறை நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யாமல் நிறம் மாறுவது போல அதிகாரத்தில் உள்ளவர்களுக்கு இருக்கிறதுங்க. லஞ்ச ஒழிப்புத்துறையின் நடவடிக்கையில் சந்தேகம் எழுந்துள்ளதாக நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் கடுமையான எச்சரிக்கை ஒன்றை கொடுத்திருக்காரு. லஞ்ச ஒழிப்புத்துறை செய்த தவறு என்ன? நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் எதற்காக ஐ. பெரியசாமி அவர்களுடைய ஊழல் வழக்கையும் மற்ற அமைச்சர்கள் மீது இருக்கக்கூடிய ஊழல் வழக்கையும் சிறப்பு நீதிமன்றம் விசாரணை செய்வதில் பல குளறுபடிகள் உள்ளது என தாமாக முன்வந்து வழக்குகளை விசாரணை செய்து வருகிறார். இந்த வழக்கிலேயே ஒரு முழுமையான விளக்கத்தை பற்றி தான் நாம் இதில் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணால் மட்டும்தான் நம்ம அரசியல் வட்டாரத்திலிருந்து வரக்கூடிய முக்கிய தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் என்னால் கொடுக்க முடியுங்க. ஸோ இப்போதைய சுச்சுவேஷன், கடந்த 2008ஆம் ஆண்டு கலைஞருடைய ஆட்சி காலத்தில் வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருந்த ஐ. பெரியசாமி அவர்கள் அவருடைய துறையில் 2003ஆம் ஆண்டு ஊழல் செய்ததன் காரணமாக அவர் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. வழக்கு பதிவு செய்த பின்பு அந்த வழக்கானது 2006 மற்றும் 7இல் ஐ. பெரியசாமிக்கு உட்பட்ட 6 அமைச்சர்களின் ஊழல் வழக்கை சிறப்பு நீதிமன்றம் விடுதலை செஞ்சதுங்க. இந்த வழக்குடைய விசாரணை செய்த விதமே தவறு போல இருந்தது. அமைச்சர்களுக்கு எதிரான வழக்கை நீதிமன்றம் இப்படி விசாரணை செய்தது நீதித்துறையை கடவுள்தான் காப்பாற்றணும் என ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் கடும் கோபம் கொண்டாருங்க. இதன் காரணமாக அனைத்து அமைச்சர்களின் ஊழல் வழக்கையும் உயர்நீதிமன்றம் தாமாக வந்து இந்த வழக்கை முன்னெடுத்து நடத்தும் நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் உத்தரவிட்டிருந்தாருங்க. அதன்படியே 2 தினங்களுக்கு முன்னாடியே ஐ. பெரியசாமி அவர்களின் ஊழல் வழக்கு விசாரணைக்கு வந்ததுங்க.
இந்த வழக்கை விசாரணை செய்த உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் லஞ்ச ஒழிப்புத்துறை எதற்காக மௌனம் காத்திருக்கு, அமைச்சர்களின் ஊழல் வழக்கை எதற்காக விசாரணை செய்யலை, பச்சோந்தி போல ஏன் நிறம் மாறுது என பல்வேறு தரப்பட்ட குற்றச்சாட்டுகளை அடுக்கடுக்காக எடுத்து வச்சுருக்காங்க லஞ்ச ஒழிப்புத்துறை மீது. ஸோ நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் இதற்கு அவர் பதில் கொடுத்துருக்காரு. லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து பார்த்திங்கன்னா நேர்மையான முறையில் செயல்படணும், உடனடியாக அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான முடிவுகளை எடுக்கணும், அவருக்கு வந்து தண்டனை வழங்கலாமா வேணாம்ன்றது அவங்க சப்மிட் பண்ணுற ஆதாரங்களை பொறுத்து தான் இருக்கும் அப்படின்ட்டு கோரிக்கை வச்சுருக்காங்க. ஸோ இறுதி கட்டமாக ஐ பெரியசாமியுடைய தீர்ப்பு மார்ச் மாதத்துக்கு கொண்டு போகிறதா சில தகவல்கள் வந்திருக்குங்க. அடுத்தடுத்து அரசியல் வட்டார செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் நீங்கள் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.